எங்களது இதய நாயகன் ER ஈஸ்வரன் அவர்களுடைய தலைமையில் உள்ள சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் மற்றும் இங்கு திரளாக கூடியிருக்கின்ற பெற்றோர்களுக்கும் மாணவர்கள் அனைவருக்கும் எனது சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். 17, 18ஆம் நூற்றாண்டில் ஒரு மிகப்பெரிய ஸ்வராஜ்ய பிரகடனம் அப்படின்னு ஒன்று எதிரொலிச்சது. 17, 18ஆம் நூற்றாண்டில் என் மண்ணை ஆள எனக்கு தெரியும், மாற்றான் வந்து இங்கு ஆட்சி செய்வதா? அது டெல்லி சுல்தான் தலைமையில் இருக்கிற முகலாய முஸ்லிம் ஆட்சியாக இருந்தாலும் சரி, உலகமே ஆண்டு கொண்டிருக்கிற பிரித்தானிய விக்டோரியா பேரரசியின் ஆட்சியாக இருந்தாலும் இந்த கொங்கு நாடு எவனுக்கும் தலை வணங்காது. சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையில் தீரன் சின்னமலையாக இந்த கொங்கன் இந்த கொங்கு நாட்டை ஆள்வான் என்ற சுதந்திர பிரகடனம். அதே போல 19ஆம் நூற்றாண்டில் ஐநா சபையில் தாய்நாடு அல்லது மரணம், இடையில் வேறொன்றும் இல்லை என புரட்சிக்காரன், உலக புரட்சிக்காரன் பிடல் காஸ்ட்ரோ முழங்கினான். அப்புறம் 2000க்கு அப்புறம் ஒரு அருமையான வெற்றி முழக்கத்தை இளைஞராக இருந்த நான் கேட்டு புல்லறிந்து போனது என்னன்னா, ஒரு பருந்தாக உயரம் பறப்பதை விட காக்கையாக என் இனத்துடன் நான் பறப்பது சாலச் சிறந்தது ER ஈஸ்வரன் அவர்கள் பிரகடனப்படுத்தினார். பொருளாதாரத்திலோ அரசியல் அதிகாரத்திலோ அல்லது இன்னைக்கு இருக்கிற வசதி வாய்ப்பிலோ ஒரு பருந்து போல தனியாக உயரம் பறப்பதை விட என் கொங்கு இனத்துடன் நான் காக்கையாக இருந்தாலும் என் இனத்துடன் தான் நான் பறப்பேன் என கோவையில் ஏர்போர்ட்ல இருந்து வண்டி எடுத்துட்டு வந்து நேரா லட்சுமி ஒரு மண்டபத்தில் மீட்டிங் போட்டப்போ ஒரு பிரகடனம் கொடுத்தார். இன்னைக்கு இங்க வந்திருக்கிற மாணவர்கள் எல்லாம் ஒரு பிரகடனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த 3 பிரகடனத்தை சேர்த்து மொத்தம் நம்ம இன்னொருத்த வந்து ஆட்சி செய்யக்கூடாது. அப்போ எனக்கு போய் இடஒதுக்கீடு கொடு, எனக்கு இந்த சலுகை கொடு, அந்த சலுகை கொடுன்னு போய் எவன்கிட்டையுமே ஒரு கொங்கன் கெஞ்சிட்டு நிக்க கூடாது. கொடுக்கிற இடத்துல நம்ம இருக்கணும். பிச்சை கேட்கிற மாதிரி போய் கேட்கிற இடத்துல எந்த ஒரு கொங்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடாது. கொடுக்கிற இடத்துக்கு வரணும். அப்போ கொடுக்கிற இடத்துக்கு வரணும்னா கொங்குங்கிற பேர்ல கொங்கு இனத்தின் சார்பாக ER ஈஸ்வரன் எப்படி இப்ப சட்டமன்றத்துல, சட்டம் இயற்றும் மன்றத்துல போய் கொங்குங்கிற ஒரு அடையாளத்துடன் ஒரு வேலையை செய்யறாரோ, அந்த மாதிரி நம்ம எந்த ஒரு வேலை செய்தாலும் கொங்குங்கிற அடையாளத்தோட மட்டும்தான் செய்யணும். கொங்கு பண்பாட்டு மையம் 1800 நிகழ்ச்சிகள் நடந்தது. கட்சி கரவேட்டி இல்லாம ஒரு நிகழ்ச்சி கூட பண்ணதில்லை. 2 பிரதமர்கள், 6 முதலமைச்சர்கள், 2 கவர்னர்களுடைய நிகழ்ச்சி நம்ம பண்ணியிருக்கிறோம். எந்த இடத்திலையும் பஞ்சவர்ண கரையுள்ள நம்ம கட்சி கரவேட்டி நம்ம பண்ணதில்லை. கொங்கு கொங்கு ER ஈஸ்வரன் அப்படிங்கிற அந்த வெற்றி முழக்கத்தோட நம்ம இங்க இன்னைக்கு பரிசு வாங்குற ஒவ்வொரு குழந்தைகளும் நாளைக்கு கலெக்டராக வரணும், எம்எல்ஏவாக வரணும், ஆர்டிஓவாக வரணும், ஏன் எம்பியாக வரணும், கொடுக்கிற இடத்துல வரணும். ஒரு சட்டத்தை போட்டு நம்ம இனத்துக்கு கொடுக்கிற இடத்துல இருக்கணும். அரசு அதிகாரிகள் ஒவ்வொரு அரசு அலுவலகத்துக்கு போனா அங்கே ஒரு கொங்கன் இருக்கிறார், நம்மளுக்கு பயம் இல்லைன்னு போகணும். எஸ்பி இன்னைக்கு உட்கார்ந்துருக்காரு, ரிட்டையர்ட் எஸ்பி. அடுத்தது ஏதாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் நம்ம இன்ஸ்பெக்டர் இருக்காங்களா? இல்ல. அப்போ நம்மளுடைய அடுத்த இலக்கு என்னன்னா ஆட்சி, அதிகாரம், சட்டமன்றம், நாடாளுமன்றம். இதை நோக்கி ER ஈஸ்வரன் அவர்களுடைய தலைமையில் நமது கொங்கு சமுதாயம் நகர வேண்டும். இன்று பரிசு வாங்கும் ஒவ்வொரு குழந்தைகளும் அதிக மார்க் வாங்கி நீங்க வந்திருக்கிறீங்க. நீங்களா சும்மா பாஸ் ஆகிட்டு வரல, அதிக மார்க் வாங்கி வந்திருக்கிறீங்க. அப்ப அந்த சமுதாயத்தை வழிநடத்தும் வருங்கால தலைவர்கள் எல்லாம் திரு ER ஈஸ்வரன் அவர்களுடைய தலைமையேற்று நமது கொங்கு புகழை உலகறிய இன்னும் சூரிய சந்திரன் உள்ளவரை இந்த பூமியில் நிலைத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
Like and subscribe.